உன்னோடு நான். உன் நினைவுகளை மட்டுமே சுமந்து துடிக்கும் என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பொலிகளையும் என் மார்போடு முகம் புதைத்து கேட்டுப்பார். நீ இல்லாத நிமிடங்களை என்னால் நினைத்து பார்க்கக்கூட முடியாதென்று சொல்லும். அக்கணமே உன் மடியில் தலை சாய்த்தால் நம் காதல் மரணத்தையும் வெல்லும். என் வாழ்வை உனதாக்கி என் ஆசைகளை உனதென்றாய். அரிதாகத் தந்தவையெல்லாம் அகம் நிறைந்ததென்றாய். எதிர்பார்ப்பே இல்லாமல் எனக்காக வந்தாய். என் அன்பே வரமென்று தவம் நாளும் செய்தாய். உனக்கென்று ஈடாக உலகத்தில் பொருள் ஏதும் இல்லை. உலகையே தந்தாலும் உனைப் போல இல்லை. ஊடல்கள் நிலைகொள்ளா இல்லறத்தில் நின்றாய். இன்பமே நிலைகொள்ள புரிந்துணர்வு கொண்டாய். எனக்கான ஆயுட்காலம் எதுவென்று கேட்டால் அது உன் அன்பில் என்பேன். அன்பே, நீ எந்தன் உயிரானாய், எந்தன் வாழ்வில் நிலையானாய்.